ஸோ அவங்க அன்ஹைஜீனிக்காக இருந்திருக்கலாம், இல்லைன்னா அந்த ஃபுட் மெட்டீரியல் குவாலிட்டி சரியில்லாமல் இருந்தால் இவங்க வந்து அந்த ஆக்ஷன் எடுப்பாங்க. கலப்படமாக இருந்தால் கூட ஆக்ஷன் எடுப்பாங்க. அன்ஹைஜீனிக் ஃபுட்டு, கெட்டுப்போன ஃபுட்டாக இருந்தால் கூட அவங்க ஆக்ஷன் எடுப்பாங்க. ஆனால் அந்த இடத்துல என்ன பிரச்சனைனா,
ஆனா இந்த இஷ்யூ பொறுத்தளவுக்கு அவரோட வளர்ச்சி பிடிக்கல, தள்ளுவண்டி கடை வச்சு ஆடி கார் வாங்கிட்டாரு. ஸோ அவர் வளர்றது பிடிக்காம இது ஒரு பொய்யான ரீசன் சொல்லி தான் இது பண்றாங்க.
இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் நான் சொல்கிறேன், தள்ளுவண்டி கடை இருக்குது, எத்தனையோ தள்ளுவண்டி கடை இருக்குது. அவங்கெல்லாம் எஃப்எஸ்ஐ இல்லாமல் இருந்திருக்கலாம். ஆனால் கண்டிப்பாக எஃப்எஸ்ஐ வாங்கணும். நீங்கள் எஃப்எஸ்ஐ வாங்கினா தான் உங்களுக்கு வந்து பர்மிஷனே கிடைக்கும். பேசிக் ஸ்மால் ஸ்கேல்லேருந்து லார்ஜ் ஸ்கேல் வரைக்கும் கம்பல்சரி எஃப்எஸ்ஐ வாங்கி ஆகணும். அதுதான் ஆக்சுவல் வந்து எஃப்எஸ்ஐ ஆக்டோட ரூல். ஸோ அடல்ட்ரேஷன்றது இப்போ பாலில் கூட தான் இருக்குது. மெலமீன்லாம் கலக்கிறாங்க. மெலமீன் எப்போ கலப்பாங்கன்னா, ஒரு டெத் பா டெ டெத்தான பாடி வந்து டிகே டீகம்போஸ் ஆகக்கூடாதுன்றதுக்காக தான். ஸோ பால் கெட்டு போகாமல் இருக்கிறதுக்கு கூட எண்ணெய் அப்பளமும் பொரிக்கிறான், அதிலே சிக்கனும் பொரிக்கிறான். ஸோ என்ன ஆகுதுன்னா, ரீசைக்கிள் நீங்கள் அங்கே சாப்பிட்டு அப்படி ஆயிருந்ததுன்னா உங்களுக்கு ஒன் லேக் வரையும் காம்பன்சேஷன் தரத்துக்கு வந்து அதிகபட்ச வாய்ப்பு இருக்குது. அதுதான் தரமற்ற உணவு நம்ம சகிச்சுட்டு சாப்பிடணும்னு அவசியமே கிடையாது. அதுக்கு தான் இந்த ஆக்டே இருக்குது. இந்த ஆக்டில் பார்த்தீங்கன்னா ஒரு டெசிக்னேட்டட் ஆஃபீஸரே உங்களுக்கு கமிட்டியில் பார்த்தீங்கன்னா இருபத்தி மூணு பேர் இருக்கிறாங்க. இவங்களோட ரோலே என்னென்னா, இப்போ சப்போஸ் நல்ல ஒரு கடை பிராண்டடாக இருக்குது, வேணும்னு நீங்கள் இந்த ஃபால்ஸ் கம்ப்ளைண்ட் கொடுத்தீங்கன்னா உங்கள் மேலே ஆக்ஷன் எடுக்கிறதுக்கு கூட வாய்ப்பு இருக்குது.
சார், சில இடங்கள்ல இந்த ஃபுட் சேஃப்டி ஆஃபீஸர் இன்ஸ்பெக்ஷன் பண்ணும்போது ஒருவேளை அந்த ஃபுட்டு சரியில்லை அப்படின்ற பட்சத்துல அந்த ஃபுட்டை கீழே கொட்டுறதுக்கான அதிகாரம் அவங்களுக்கு இருக்கா? எல்லோ பெஞ்ச் நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட Advocate Shoaib தான் இருக்காங்க. அவங்க கூட தான் பேச போறோம். வணக்கம் சார். சார், இந்த appu kadai biryani அந்த இஷ்யூ நீங்களே கேள்விப்பட்டிருப்பீங்க. ஸோ சட்டப்பூர்வமா அங்க என்ன ஆச்சு சார்? எதனால அவரோட கடையை சீல் வச்சாங்க?
ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இந்த எஃப்எஸ்ஐ ஆக்டில் வந்து ஃபுட் சேஃப்டி ஆஃபீஸர்னு ஒரு டெசிக்னேட்டட் ஆஃபீஸர் இருக்கிறாங்க. அவங்க ரோலே என்னென்னா இதை வந்து மானிட்டர் பண்ணுறது தான் அவங்க ரோல். ஸோ அவங்க அன்ஹைஜீனிக்காக இருந்திருக்கலாம், இல்லைன்னா அந்த ஃபுட் மெட்டீரியல் குவாலிட்டி சரியில்லாமல் இருந்தால் இவங்க வந்து அந்த ஆக்ஷன் எடுப்பாங்க. கலப்படமாக இருந்தால் கூட ஆக்ஷன் எடுப்பாங்க. அன்ஹைஜீனிக் ஃபுட்டு, கெட்டுப்போன ஃபுட்டாக இருந்தால் கூட அவங்க ஆக்ஷன் எடுப்பாங்க. ஆனால் அந்த இடத்துல என்ன பிரச்சனைனா அன்ஹைஜீனிக்னு சொல்கிறாங்க. அதாவது கிச்சன் வந்து நீங்கள் கரெக்டாக மெயின்டைன் பண்ணல, அன்ஹைஜீனிக்காக இருக்குது அப்படின்னு சொல்லி நோட்டீஸும் கொடுத்துருக்காங்க. இம்ப்ரூவ்மெண்ட் நோட்டீஸ்லாம் கேட்டிருக்காங்க. இவங்களும் அந்த மாதிரி அதுக்கேற்ற மாதிரி ரெண்டு இம்ப்ரூவ்மெண்ட் நோட்டீஸ்க்கு ரிப்ளைவும் பண்ணியிருக்கிறாங்க, எடுத்துகிட்டு போய் காமிச்சிருக்கிறாங்க. ஃபர்தராக இவங்க திருப்பி விசிட் வந்து பார்க்கும்போது அதே மாதிரி இருந்திருக்கும் போல இருக்குது. ஸோ அதை வந்து அவங்க பர்மனெண்ட்டாக அந்த கிச்சனை மூட சொல்லி ஆர்டர் இஷ்யூ பண்ணிட்டு போயிருக்கிறாங்க. இப்போ அப்புக்கு அப்புக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய லீகல் ரெமடிஸ்லாம் இருக்குது. அவங்களுக்கே அப்போ ட்ரிபுனல் இருக்குது. அந்த ட்ரிபுனலில் கூட இவங்க போய் அந்த இம்ப்ரூவ்மெண்ட் நோட்டீஸை காமிச்சு திருப்பி லைசன்ஸ் கூட வாங்கலாம். இல்லைன்னா ஃப்ரெஷ் கிச்சன் கூட ஆரம்பித்து புது லைசன்ஸ் கூட ரினியூ பண்ணி நீங்கள் வாங்கி நடத்தலாம். அவங்க தந்த டிசிஷன் உங்களுக்கு செட் ஆகணும்னா அப்பலேட் அத்தாரிட்டி கூட இருக்குது, அப்பலேட் ட்ரிபுனல் இருக்குது. நீங்கள் அங்கே போய் கூட அப்போ வந்து தாராளமாக வந்து பண்ணலாம். ஸோ யாரும் வந்து தடை பண்ணணுன்றதுக்காக பண்ண மாதிரி எனக்கு தெரியல.
ஸோ இந்த ரெமிடிஸ்லாம் அவருக்கு இருக்குது, அவர் தாராளமாக பண்ணலாம்.
ஆனா இந்த இஷ்யூ பொறுத்தளவுக்கு அவரோட வளர்ச்சி பிடிக்கல, தள்ளுவண்டி கடை வச்சு ஆடி கார் வாங்கிட்டாரு, ஸோ அவர் வளர்றது பிடிக்காம இது ஒரு பொய்யான ரீசன் சொல்லி தான் இது பண்றாங்க அப்படிங்கிற மாதிரி அவரும் சில வீடியோக்கள்ல பேசியிருந்தாரு. பாக்குற மக்களும் சிலர் அப்படி தானே சார் சொல்றாங்க.
இல்லை, அது அவர் personal view. But food safety ஆஃபீஸர்னு பார்த்தீங்கன்னா அவரோட ரோல் தானே அது. அவங்க ரோல் என்னென்னா, நீங்கள் தரமான ஃபுட்டு கொடுக்குறீங்களா இல்லையா, கரெக்டான முறையில் கொடுக்குறீங்களா, பேக்கேஜிங் கரெக்டாக இருக்கலன்னு பார்க்குறது அவங்க ரோலே. ஸோ அவங்க அதை செஞ்சுருக்காங்க. அவங்க செஞ்சதில் உங்களுக்கு அப்போ க இதாக இருக்குன்னா, ரெமி லீகல் ரெமெடி கரெக்டாக இல்லைன்னா நீங்கள் அடுத்த ஹையஸ்ட் அத்தாரிட்டிக்கு நீங்கள் போய் தாராளமாக பார்க்கலாம். ஃபுட் சேஃப்டி கமிஷனர் இருக்கார், அவரை பார்க்கலாம். அவரு போட்டிங்கன்னா நீங்கள் அட்ஜுடிகேட்டிங் ஆஃபீஸர் இருக்கார், அவரை பார்க்கலாம். அதுக்கப்புறம் நீங்கள் அப்பலேட் ட்ரிபுனல் போகலாம். அப்புறம் ஹைகோர்ட் இருக்குது, ஹைகோர்ட்டுக்கு வரலாம். நீங்கள் நீங்கள் தாராளமாக நீங்கள் உங்கள் பிஸ்னஸ் யாரும் எங்கேயும் தடை பண்ணவே முடியாது, உங்கள் வளர்ச்சி யாரும் தடை பண்ணவே முடியாது. நீங்கள் கரெக்டாக இருந்தீங்கன்னா எங்கேயுமே தடை இல்லை. ஸோ நீங்கள் வந்து தாராளமாக அப்ரோச் பண்ணலாம்.
சார், இந்த ஃபுட் சேஃப்டி ரூல் இருக்குல்ல சார், அதை பொறுத்த அளவுக்கு என்னென்னலாம் பண்ணணும், யாரெல்லாம் இந்த லைசன்ஸ் அப்ளை பண்ணணும்?
இதில் மூணு வகையாக பிரிச்சிடுறாங்க, processed, semi processed, fully raw மெட்டீரியல்னு சொல்லிட்டு. ஸோ நீங்கள் செமி ப்ராசஸ்டாக ஒரு ஃபுட்டை சமைச்சாலுமே சரி, இல்லை ஃபுல்லாக ப்ராசஸ் பண்ணி சமைச்சாலும் சரி, இல்லை வாங்கி விற்கிறீங்க, டீலர்கிட்டேருந்து வாங்கி விற்கிறீங்கன்னா கூட நீங்கள் வந்து எஃப்எஸ்ஐ கண்டிப்பாக வாங்கியிருக்கணும். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் நான் சொல்கிறேன், தள்ளுவண்டி கடை இருக்குது, எத்தனையோ தள்ளுவண்டி கடை இருக்குது, அவங்கெல்லாம் எஃப்எஸ்ஐ இல்லாமல் இருந்திருக்கலாம். ஆனால் கண்டிப்பாக எஃப்எஸ்ஐ வாங்கணும். நீங்கள் எஃப்எஸ்ஐ வாங்கினா தான் உங்களுக்கு வந்து பர்மிஷனே கிடைக்கும். சப்போஸ் உங்கள் கடையில் சாப்பிட்டு யாருக்கா ஏதாவது ஆயிடுச்சுன்னா எஃப்எஸ்ஐ இல்லைன்னா உங்கள் மேலே தான் ஃபைன் போடுவாங்க, இம்ப்ரிஸ்மெண்ட் வரைக்கும் கூட சான்சஸ் இருக்குது. ஸோ தள்ளுவண்டி கடையில் ஆரம்பித்து பெரிய மளிகை கடை வரைக்கும், ஹோட்டல் ரெஸ்டாரண்ட்ஸ் வரைக்கும் எல்லாருமே வாங்கணும். சப்போஸ் நீங்கள் ரெஸ்டாரண்ட்டோட ஹோட்டலும் சேர்த்து வச்சுருக்கீங்கன்னா ட்ரேட் லைசன்ஸும் வாங்கணும், எம்எஸ்எம்இ லைசன்ஸும் நீங்கள் வாங்கணும். ஸோ அது என்ன மாதிரி பண்ணுறீங்கன்ற பொறுத்து இருக்குது. மூவபிள் வண்டியில் வச்சு ஃபுட் ட்ரக் வச்சு பண்ணுறாங்கன்னா அவங்களும் வந்து ட்ரேட் லைசன்ஸும் வாங்கணும், இப்போ எஃப்எஸ்எல் லைசன்ஸும் வாங்கணும்.
சார், ஆக்சுவலி இந்த லைசன்ஸ் எடுக்கணும் அப்படின்னா என்னென்ன டாக்குமெண்ட்லாம் வேணும்? இப்போ ஏன்னா தள்ளுவண்டி கடை வச்சிருக்கவங்கலாம் அது பெரிய ப்ராசஸ் பார்ப்போம், அது கொண்டு வா இது கொண்டு வான்னு வாங்க, அலைச்சலுங்க எதுக்குங்க அப்படின்ற மாதிரி விட்டுருவாங்கல்ல. ஸோ என்னென்ன டாக்குமெண்ட்லாம் வேணும்?
கரெக்டு கரெக்ட். இப்போல்லாம் ரொம்ப சிம்பிளாக வந்துருச்சு, உங்களுக்கு எல்லாம் ஆன்லைன்லேயே வந்துருச்சு. நீங்கள் வந்து டைரெக்டாக ஃபுட் சேஃப்டி டிபார்ட்மெண்ட் வெப்சைட்டுக்கு போனீங்கன்னா உங்கள் பர்சனல் டீட்டெயில்ஸ் எல்லாம் நீங்கள் அப்லோட் பண்ணணும். ஆதார் கார்டு, பேன் கார்டு, உங்களோட அட்ரஸ் ப்ரூஃப் டீட்டெயில்ஸ் எல்லாம் அப்லோட் பண்ணி நீங்கள் என்ன பிஸ்னஸ் பண்ண போகிறீங்க, என்ன வகையான ஃபுட்டை நீங்கள் தயாரிக்க போகிறீங்க, அதோட இன்க்ரீடியன்ஸ் என்ன, அதை எங்கே வாங்குறீங்க, எப்படி எல்லாமே நீங்கள் ப்ராசஸ் அவுட்புட் என்ன, ஹைஜீன் எப்படி மெயின்டைன் பண்ணுறீங்க, எவ்வளோ ஸ்கொயர் ஃபீட் வச்சிருக்கீங்க, எல்லாமே மென்ஷன் பண்ணி, லீஸுக்கு வச்சிருந்தா லீஸ் டாக்குமெண்ட்டு, ரெண்டல் வச்சிருந்தா ரெண்டல் டாக்குமெண்ட்டு, சப்போஸ் வண்டியில் ஃபுட் ட்ரக்கில் பண்ணிங்கன்னா அந்த வண்டியோட டாக்குமெண்ட்ஸ் எல்லாமே அட்டாச் பண்ணி நீங்கள் கொடுத்தீங்கன்னா இந்த ஒரு டீம் இன்ஸ்பெக்ஷன் வருவாங்க. உங்களோட கிச்சன்லாம் பார்த்துட்டு கரெக்டாக இருக்குது, எல்லாமே பர்ஃபெக்டாக இருக்குன்னா தாராளமாக லைசன்ஸ் ப்ரொவைட் பண்ணிவிட்டு அவங்க போயிட்டே இருப்பாங்க. ஸோ இவங்க பேசிக் ஸ்மால் ஸ்கேல்லேருந்து லார்ஜ் ஸ்கேல் வரைக்கும் கம்பல்சரி எஃப்எஸ்ஐ வாங்கி ஆகணும். அதுதான் ஆக்சுவல் வந்து எஃப்எஸ்ஐ ஆக்டோட ரூல் ரூல்
இப்போ ஆன்லைன்ல அப்ளை பண்ணோம் அப்படின்னா நம்ம கைக்கு அந்த லைசன்ஸ் வரதுக்கு எவ்வளோ நாள் ஆகும் சார்?
மேக்ஸிமம் இதில் வந்து ரெண்டு விஷயம் இருக்குது. ஃபிஃப்டீன் டேஸ்க்குள்ளே இன்ஸ்பெக்ஷன் வரணும். சப்போஸ் நீங்கள் அப்ளை பண்ணி ஃபிஃப்டீன் டேஸ்க்குள்ளே வரல, டூ மந்த்ஸ் டைம் ஆகிடுச்சு, சிக்ஸ்டி டேஸ் தாண்டிடுச்சு, இன்ஸ்பெக்ஷனும் வரல, உங்கள் அப்ளிகேஷன் ரிஜெக்ட்டும் பண்ணல அப்படின்னா நீங்கள் பர்மிஷனுக்காக வெயிட் பண்ண வேண்டிய அவசியமே கிடையாது. நீங்கள் தாராளமாக பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணலாம். ஏன்னா அந்த ஆக்ட் அதை வந்து ப்ரொவைட் பண்ணுது. இப்போ பிஸ்னஸ் ப்ரொவைடருக்கு. நீங்கள் வந்து சிக்ஸ்டி டேஸ் வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள், ஃபுட் சேஃப்டி டிபார்ட்மெண்ட் வந்து வராங்களான்னு பாருங்கள், இன்ஸ்பெக்ஷன் பண்ணுறாங்களான்னு பாருங்கள். பண்ணலன்னா, ரிஜெக்ட்டும் பண்ணலன்னா நீங்கள் தாராளமாக வந்து உங்கள் பிஸ்னஸை நீங்கள் வந்து ரன் பண்ணலாம்.
சார், இப்போ சில கடைகளில் லைசன்ஸ் வாங்காமலே நல்ல ஃபுட்லாம் கொடுக்குறாங்க. ஆனால் சில கடைகளில் லைசன்ஸ் இருந்தாலுமே நம்மக்கிட்ட தான் லைசன்ஸ் இருக்குல்ல அப்படின்ற லெத்தாஜிக்கில் கலப்படமான ஃபுட்டெல்லாம் கூட கொடுத்துட்டு தானே சார் இருக்காங்க.
கண்டிப்பாக அடல்ட்ரேஷன் ஆஃப் ஃபுட்டு வந்து எல்லா இடத்துலையுமே இருக்குது. அதை மானிட்டர் பண்ணுறதுக்கு தான் இந்தியன் கவர்மெண்ட் என்ன பண்ணிருக்கு, இந்த ஆக்டை ஒன்று போட்டு அத்தாரிட்டி ஆஃப் ஃபுட் சேஃப்டின்னு ஒன்று கிரியேட் பண்ணி சென்ட்ரல் கவர்மெண்ட் ஆஃபீஸர் நியமித்து எல்லா ஸ்டேட்டுக்கும் ஒரு ஆஃபீஸரை போடுறாங்க. ஸோ அடல்ட்ரேஷன்றது இப்போ பாலில் கூட தான் இருக்குது. மெலமீன்லாம் கலக்கிறாங்க. மெலமீன் எப்போ கலக்குவாங்கன்னா ஒரு டெத் பா டெ டெத்தான பாடி வந்து டிகே டீகம்போஸ் ஆகக்கூடாதுன்றதுக்காக தான். ஸோ பால் கெட்டு போகாமல் இருக்கிறதுக்கு கூட அந்த மாதிரி அந்த மெலமைன்லாம் கலந்து அந்த பாலை விற்கிறாங்க. அதெல்லாம் இப்போ கண்டுபிடிச்சி ஃபுட் சேஃப்டி ஆஃபீஸ்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக சரி பண்ணிட்டு வராங்க. அதே மாதிரி பார்த்திங்கன்னா எண்ணெயில் எப்பயுமே ரிஃபைண்ட் ஆயில் தான் யூஸ் பண்ணணும். நம்ம யூஸ் பண்ணுற ரீசைக்கிள்டு ஆயிலாம் சில இடத்துலலாம் விற்கிறாங்க. இப்போ ரீசெண்டாக கூட ஒன் இயர் பிஃபோர் ஒரு ஃபுட் சேஃப்டி ஆஃபீஸர் ஒரு ரைடு போய் அந்த ரீசைக்கிள்டு ஆயில் எல்லாமே கண்டுபிடிச்சி அது ஒரு ட்ராக் ரெக்கார்டே எடுத்தாங்க. ஃபைவ் ஸ்டார் ஹோட்டலுக்கு போகுது, அதுக்கப்புறம் அங்கேருந்து த்ரீ ஸ்டார் ஹோட்டலுக்கு வருது, த்ரீ ஸ்டார்லேருந்து தள்ளு வண்டிக்கு வருது, தள்ளு வண்டியிலேருந்து டீ கடைக்கு போகுது. ஸோ இத்தனை பரிமாற்றம். அதிலே எண்ணெய் வா அப்பளமும் பொரிக்கிறான், அதிலே சிக்கனும் பொரிக்கிறான். ஸோ என்ன ஆகுதுன்னா ரீசைக்கிள்டு ஆயில் ஆகிடுது. அது வந்து harmful for human beings. So அதை அந்த மாதிரி ஆயிலில் ரீச இது பண்ணுறாங்க. ஃப்ரூட்ஸில் கலர் வரத்துக்காக, சைஸ் வரத்துக்காக ஹைப்ரிட்டுக்கெலாம் வந்து யூரியா போடுறாங்க, பெஸ்டிசைட்ஸ் போடுறாங்க. அது கூட இந்த ஆக்டில் வந்து ப்ரிஸ்கிரைப் பண்ணியிருக்காங்க, எவ்வளோ யூரியா நீங்கள் போடணும், எவ்வளோ நீங்கள் யூஸ் பண்ணணுன்றது எல்லாமே இதில் இருக்குது. அதே மாதிரி இவங்க மீட், சிக்கன், மட்டன், பீஃப்லலாம் இப்போ ஓகே பத்து கிலோ கறிலாம் எடுத்து கீழே கொட்டுறாங்க ஆஃபீஸர். ஏன் கொட்டுறாங்க? அது கெட்டு போயிடுச்சு, அதில் வந்து நீங்கள் ப்ராப்பராக கண்டாமினேட் ஆன வைரஸ்லாம் இருக்குது, நீங்கள் வந்து ப்ராப்பராக ஃபுட் ஸ்டோரேஜ் பண்ணல, கோல்ட் ஸ்டோரேஜ் இல்லை உங்ககிட்ட. ஸோ இந்த மாதிரி அடல்ட்ரேஷன் நிறையா இருக்குது. அதை கண்காணிக்கிறதுக்கு தான் இந்த ஃபுட் சேஃப்டி ஆஃபீஸரோட மெயின் ரோலே. இதெல்லாம் நீங்கள் இன்னும் கிளியராக தெரியணும்னா அருவம் படம் பார்த்தா உங்களுக்கு தெரியும். அதில் வந்து சித்தார்த் வந்து ஃபுட் சேஃப்டி ஆஃபீஸராக வந்திருப்பார். ஸோ எல்லா இடத்துக்கும் ரைடு போயிட்டு எல்லாமே பார்த்துட்டு இருப்பார், மில்க் ப்ராடக்ட்ஸ் எல்லாமே பார்ப்பார். ஸோ அந்த மாதிரி தான் ஃபுட் சேஃப்டி ஆஃபீஸரோட வேலை. அந்த கரெக்டாக அந்த டெசிக்னேட்டட் ஆஃபீஸர் அது பண்ணுவாங்க.
சார், இப்போ பெரிய ஃபைவ் ஸ்டார் ஹோட்டலில் இந்த மாதிரி தரமில்லாத ஃபுட்டு கொடுக்கறதுக்கும் தள்ளுவண்டி கடை, ரோட்டு கடையில் இந்த மாதிரி தரமில்லாத ஃபுட்டு கொடுக்கறதுக்கும் என்ன சார் டிஃப்ரென்ஸ் இருக்குது? ஸோ அவங்களுக்கு என்ன மாதிரியான பனிஷ்மெண்ட் கிடைக்கும், இவங்களுக்கு என்ன மாதிரியான பனிஷ்மெண்ட்ஸ்லாம் கிடைக்கும் சார்?
கண்டிப்பாக இப்போ லைசன்ஸ் எடுக்காமல் இருந்தாங்கன்னா, இப்போ சப்போஸ் ஒரு தள்ளு வண்டி கடையில் லைசன்ஸ் எடுக்கலை, நீங்கள் சாப்பிட்றீங்க, உங்களுக்கு ஃபுட் பாய்சன் ஆகிடுச்சு, நீங்கள் ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆகிட்டீங்க, நீங்கள் வந்து டைரெக்டாக இந்த ஃபுட் டிபார்ட்மெண்ட்டுக்கு வாட்ஸ்அப் நம்பர்லாம் இருக்குது, டைரெக்டாக நீங்கள் மெசேஜ் ஒன்று போட்டிங்கன்னா வித்தின் ஃபிஃப்டீன் டேஸ்க்குள்ளே ரிப்ளை மெசேஜ் உங்களுக்கு வந்துடும். வந்து இன்ஸ்பெக்ஷன் பண்ணுவாங்க. நீங்கள் சப்போஸ் நீங்கள் அங்கே சாப்பிட்டா அப்படி ஆயிருந்ததுன்னா உங்களுக்கு ஒன் லேக் வரையும் காம்பன்சேஷன் தரத்துக்கு வந்து அதிகபட்ச வாய்ப்பு இருக்குது. இப்போ சப்போஸ் நீங்கள் ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல் போகிறீங்க, நல்ல ரெப்யூட்டட் ஹோட்டல்ஸ்லாம் போகிறீங்க, அங்கே வந்து உணவு தரமாக இல்லை, கெட்டுப்போன உணவாக இருக்குது அப்படின்னா நீங்கள் அங்கே சண்டையோ கூச்சலோ போடவே தேவையில்லை. நீங்கள் அழகாக ஒரு ஃபோட்டோவோ வீடியோகிராஃபோ பண்ணிக்கிட்டு அதை அப்படியே அந்த வாட்ஸ்அப்பை அப்படியே ஃபார்வர்ட் பண்ணிங்கன்னா ஃபுட் சேஃப்டி ஆஃபீஸர்ஸ்க்கு அவங்க இன்ஸ்பெக்ஷன் டீம் ஒன்று போட்டு இன்ஸ்பெக்ட் பண்ணி அது உண்மைன்ற பட்சத்தில் உங்களுக்கு வந்து ஃபைவ் லேக்ஸ் வரைக்கும் இதில் வந்து காம்பன்சேஷன் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
சார், இப்போ நிறைய நிறைய இடங்கள்ல நம்மளே பார்க்குறோம். இப்போ சின்ன கடையில வந்து ஆஃபீஸர்ஸ் எல்லாம் ஒரு மாதிரி நடந்துப்பாங்க. இப்போ பெரிய கடைகள்ல ஆஃபீஸர்ஸ்லாம் ஒரு மாதிரி நடந்துப்பாங்கல்ல. நம்மளே கேள்விப்பட்டிருக்கோம் நிறைய விஷயங்கள். பணம் வாங்கிட்டு அவங்கள விட்டுறது, ஸோ அந்த ஹோட்டலை ரன் பண்ண விடுறது, சின்ன சின்ன கடைகளை இந்த மாதிரி எளிய மக்கள் கிட்ட மட்டும்தான் அவங்க அதிகாரத்தை காட்டுறாங்க அப்படின்ற மாதிரிலாம் கூட சில விஷயங்கள்லாம் கேள்விப்படுறோமே சார்.
ஆக்சுவலாக நீங்கள் ஆஃபீஸர்னு சொன்னதே தப்பு. அவங்க அதிகாரிங்களே கிடையாது, அரசு ஊழியர்கள் தான். எந்த கவர்மெண்ட் ஸ்டாஃபும் ஆஃபீஸர்ஸே சொல்லவே கூடாது, இன்க்ளூடிங் போலீஸ் அஃபிஷியல்ஸ் கூட. எல்லாருமே அரசு ஊழியர்கள். பொது ம பொதுஜன மக்களுக்கு ஊழியம் பண்ணுறது தான் அவங்க சம்பளமே நம்ம தரோம். ஸோ அவங்களோட டியூட்டி அது. ஸோ மேக்ஸிமம் அப்படி நடக்குது. இப்போ வந்து அதை சரி பண்ணோன்னா நீங்கள் எஃப்எஸ்எல் லைசன்ஸ் வாங்கியிருக்கணும். சின்ன சின்ன கடையில் இருக்குன்னு இருக்குன்றதுக்காக நீங்கள் எஃப்எஸ்எல் லைசன்ஸ் வாங்காம விட்டிங்கன்னா இந்த மாதிரிலாம் நடக்கும். உங்கள் உங்கள் உணவு நல்லாவே இருந்திருக்கும். யாரோ ஒருத்தர் ஏதோ பண்ண கம்ப்ளைண்ட்டில் வந்து எடுத்து உங்கள் கடைக்குள்ளே சீல் வைக்கிறதுக்கு கூட உங்கள் வாய்ப்பு இருக்குது. நீங்கள் எஃப்எஸ்எல் லைசன்ஸ் ப்ராப்பராக அப்ளை பண்ணியிருந்தீங்கன்னா அவங்களால சீல் வைக்க முடியாது. ஏன்னா அதை லேப் டெஸ்ட்டுக்கு அனுப்பணும், ஃபுட் சேஃப்டி லேபுக்கு அனுப்பணும், அதுக்கு ஒரு ரிப்போர்ட் வரணும். அதுக்கப்புறம் ப்ரூவ் பண்ண அப்புறம் தான் உங்களுக்கு ஃபைனோ இந்த டிஸ்சார்ஜோ எல்லாமே நடக்கும். ஸோ யார் எந்த தள்ளுவண்டி கடை வச்சுருந்தாலும், எந்த ஃபுட் டிபார்ட்மெண்ட் சம்மந்தப்பட்ட ஒரு சின்ன ஷாப் வச்சுருந்தாலும் நீங்கள் எஃப்எஸ்எல் லைசன்ஸ் வாங்கிருங்க.
சார், இந்த கன்சியூமர் காம்பன்சேஷன் ஒரு விஷயம் இருக்குல்ல சார், அதை பத்தி கொஞ்சம் டீட்டெயிலாக சொன்னீங்கன்னா மக்களுக்கு கொஞ்சம் நல்லா இருக்கும் சார்.
ஆமாம், கன்சியூமர் காம்பன்சேஷன் ஒன்றும் கிடையாது. இப்போ நம்ம கன்சியூமர்ஸ் நம்ம போய் அந்த ஃபுட்டை கன்சியூம் பண்ணுறோம். அந்த ஃபுட்டு மிஸ்பிராண்டடாவோ சப் பிராண்டடாவோ அடல்ட்ரேஷனாவோ இல்லைன்னா அன்ஹைஜீனிக்காவோ இல்லைன்னா ப்ராப்பர் அந்த மெஷர்ஸ் எல்லாம் எடுக்காமல் சமைச்சிருந்தாலோ அதெல்லாம் அன்ஹைஜீனிக் அந்த கேட்டகரியில் வந்துடுது. அவங்களுக்கு எல்லாருக்கும் காம்பன்சேஷன் உண்டு. இப்போ நம்ம எதாவது சாப்பிட்டு டெத் ஆயிடுச்சுன்னா அவங்களுக்கு வந்து சிக்ஸ் மந்த்ஸ் இம்ப்ரிசன்மெண்ட்டோட நமக்கு டென் லேக்ஸ் காம்பன்சேஷன் தருவாங்க. சப்போஸ் இன் செமி இன்ஜூர்டா இன்ஜூர்னா பாதி ஃபுட் பாய்சன் மாதிரி ஏதாவது ஆயிருந்துச்சுன்னா அப் டு த்ரீ லேக்ஸ் வரைக்கும் நமக்கு வந்து இந்த ஆக்டில் வந்து ப்ரிஸ்கிரைப் பண்ணியிருக்காங்க.
ஓகே
ஸோ இதெல்லாம் காம்பன்சேஷன் தான். இப்போ நீங்கள் இதெல்லாம் தெரியாமல் ஒரு ஹோட்டல் நம்ம எத்தனையோ நாள் உட்காந்துருப்போம், சட்னிலாம் ஊசி போயிருக்கும், அதை கூட நம்ம அட்ஜஸ்ட் பண்ணி அதை ஒதுக்கி வச்சுட்டு நம்ம பெரிய கம்ப்ளைண்ட் பண்ணாமல் வந்திருப்போம். அந்த மாதிரிலாம் பண்ணவே பண்ணாதீங்க. எந்த ஹோட்டல் அப்படி இருக்கோ அந்த ஹோட்டல் அந்த சட்னியோ சாம்பார் ஏதோ உங்களுக்கு தோணுச்சுன்னா ஃபோட்டோ எடுத்து வீடியோ எடுத்து நீங்கள் கன்சென்ட் ஃபுட் அத்தாரிட்டி காமிச்சிங்கன்னா நெக்ஸ்ட்டு வரவங்க அந்த சட்னி சாம்பாரை அவங்க வைக்க மாட்டாங்க. ஸோ அவங்களுக்கு அது பெரிய ஹெல்த் பெனிஃபிட்டாக இருக்கும். பத்தாவதுக்கு ஃபுட் சேஃப்டி ஆஃபீஸர் அவங்க மாதிரி தகுந்த ஆக்ஷன் எடுப்பாங்க. திருப்பி அந்த தப்பை அந்த ஹோட்டல் ஓனர் பண்ணவே மாட்டாங்க.
சார், இப்போ அன்னியன் படம் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அதுலேயும் வந்து இந்த ஃபுட்டுக்காக ஒரு பிரச்சனை நடக்கும். தரமற்ற உணவு சம் அவங்க சமைச்சு கொடுக்கறதா இருக்கட்டும், அங்கே சாப்பிட்ற பேசஞ்சர்ஸ்க்காக இருக்கட்டும், ஈ மொய்க்கும், அது நல்லா இருக்காது, இது நல்லா இருக்காது அப்படின்ற மாதிரிலாம் சொல்லுவாங்க. அவர் விக்ரம தவிர இது எல்லாருமே அட்ஜஸ்ட் பண்ணி சாப்பிட்டுக்கலாம்ப்பா அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்கல்ல சார். ஸோ இந்த மாதிரி தரமற்ற உணவு கொடுக்குறாங்க அப்படின்னா அவங்க அவங்களுக்கு என்ன பண்ணலாம்?
இல்லை, அதுதான் தரமற்ற உணவு நம்ம சகிச்சுட்டு சாப்பிடணும்னு அவசியமே கிடையாது. அதுக்கு தான் இந்த ஆக்டே இருக்குது. இந்த ஆக்டில் பார்த்தீங்கன்னா ஒரு டெசிக்னேட்டட் ஆஃபீஸரே உங்களுக்கு கமிட்டியில் பார்த்தீங்கன்னா இருபத்தி மூணு பேர் இருக்கிறாங்க. இவங்களோட ரோலே என்னென்னா ஃபுட்டை சேஃப்டியாகவும் மெஷர்ஸை கரெக்டாகவும் ஃபாலோ பண்ணி ஹைஜீனாக கொடுக்குறது தான். நாம் அட்ஜஸ்ட் பண்ணி நம்ம காசு பே பண்ணுறோம், நம்ம அதுக்கு ஜிஎஸ்டியும் பே பண்ணுறோம். ஸோ அதுக்கான நம்ம டேக்ஸை தான் அவங்க வரி பணத்தை தான் சம்பளமாக வாங்குறாங்க. நீங்கள் தாராளமாக கம்ப்ளைண்ட் பண்ணுங்கள். வாட்ஸ்அப் நம்பர் இருக்குது. வெப்சைட்டுக்கு போனீங்கன்னா கன்சென்ட் ஆஃபீஸோட நேமோட இமெயில் ஐடி கூட இருக்கும்.
ஃபோன் நம்பர்லாம் இருக்கும். நீங்கள் தாராளமாக ஃபோட்டோ எடுத்து நீங்கள் கம்ப்ளைண்ட் பண்ணலாம், வீடியோ எடுத்து கூட கம்ப்ளைண்ட் பண்ணலாம். அவங்க பேர் அவங்க ரிவீல் பண்ண மாட்டாங்க. நீங்கள் வந்து தாராளமாக கம்ப்ளைண்ட் பண்ணலாம். நெக்ஸ்ட் டைம் அந்த ஹோட்டலில் அது நடக்காது. நீங்கள் ஒரு ஒரு இடத்துல பண்ணும்போது தான் இதெல்லாம் குறையும். நீங்கள் பண்ணாமல் விட்டு விட்டு அட்ஜஸ்ட் பண்ணி அட்ஜஸ்ட் பண்ணி தான் அவங்க திருப்பி அதையே வைக்கிறாங்க. நீங்கள் அங்கே சண்டை போடவே அவசியம் இல்லை. அங்கே சண்டை போட்டால் தானே உங்களுக்கு ஹெசிடேஷனாக இருக்கும். நீங்கள் தாராளமாக ஃபுட் சேஃப்டி ஆஃபீஸர் கம்ப்ளைண்ட் பண்ணிட்டு போனால் அவங்க ஆக்ஷன் எடுத்துகிட்டு போக போகிறாங்க. ஒரு நாலஞ்சு கம்ப்ளைண்ட் தொடர்ந்து போச்சுன்னா அந்த ஹோட்டல் திருப்பி அந்த தப்பு பண்ணாதுல்ல.
ம்.
அதனால் சொல்கிறேன். இப்போ ரீசெண்டாக ஷவர்மாலாம் சாப்பிட்டு கேரளாவில் ஒரு பொண்ணு இறந்துச்சு. அதுக்கப்புறம் த தமிழ்நாட்டில் சென்னையில் ஃபுல்லாக கே ஷவர்மாக்கு ரைடு விட்டாங்க. அதுக்கப்புறம் நார்மல் ஆகலையா? ஸோ ஃபுட் சேஃப்டி ஆஃபீஸர்ன்றது அதுதான்.
சார், இப்போ ரீசெண்டாக கூட ஒரு நியூஸ் ஒன்று வந்துச்சு. அந்த பத்து ரூபாய் கூல் ட்ரிங்க்ஸ் குடிச்சு ஒரு குழந்தை இறந்து போயிடுச்சு அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க.
ஆமாம்.
ஸோ அவங்க அப்பா கேஸ் எல்லாம் கொடுத்துருந்தாரு. ஃபர்தராக விசாரிக்கும் போது அந்த கூல் ட்ரிங்க்ஸ்னால அந்த குழந்தை இறக்கல அப்படின்ற மாதிரி ஒரு ரிப்போர்ட்டும் வந்துச்சு. அவர் அந்த குழந்தையோட அப்பா மேலே வந்து ஒரு மூணு கோடி ரூபாய் நஷ்ட ஈடு கொடுக்கணும் அப்படின்ற மாதிரி கூல் ட்ரிங்க்ஸோட கடை வந்து சொல்லியிருந்தாங்கல்ல. இவரும் ஒரு எளிய சாதாரண எளிய வர்க்கத்துல தான் இருக்காரு. ஸோ இவர் எப்படி சார் மூன்று கோடி நஷ்ட ஈடு கொடுக்க முடியும்?
இல்லை, கம்ப்ளைண்ட்டு ஃபேக் கம்ப்ளைண்ட்டில் இதில் இந்த ஆக்டில் ஃபால்ஸ் கம்ப்ளைண்ட் கொடுத்தா கூட காம்பன்சேஷன் நீங்கள் கொடுக்கணும். இப்போ சப்போஸ் நல்ல ஒரு கடை பிராண்டடாக இருக்குது, வேணும்னு நீங்கள் இந்த ஃபால்ஸ் கம்ப்ளைண்ட் கொடுத்தீங்கன்னா உங்கள் மேலே ஆக்ஷன் எடுக்கிறதுக்கு கூட வாய்ப்பு இருக்குது. ஸோ இப்போ அந்த கன்சென்ட்டை ஃபுட்டை அவங்க எடுத்து ஃபுட் சேஃப்டி ரிசர்ச்சருக்கு அனுப்பிச்சிருப்பாங்க. அமுச்சிட்டு ஃபிஃப்டீன் டேஸ் தேர்ட்டி டேஸ்க்குள்ளே ரிப்போர்ட் வாங்கியிருப்பாங்க. அதை வாங்கிட்டு ஃபுட் சேஃப்டி கமிஷன் அதை இன்ஸ்பெக்ட் பண்ணியிருப்பார். அதை இன்ஸ்பெக்ட் பண்ணிட்டு தான் அட்ஜுடிகேட்டிங் ஆஃபீஸர்கிட்ட அனுப்பிச்சு இந்த காம்பன்சேஷன் இது வந்து நீ இதனால் நடக்கலை, இது வந்து அந்த ஜூஸால் நடக்கல, இது வேறு ஏதோ சம்திங் ப்ராப்ளம்னு சொல்லி ப்ரூவ் பண்ணியிருப்பாங்க. இப்போ அவருக்கு ரெமெடி இருக்குது, ஹைகோர்ட்டுக்கு போகலாம் அவர், இது எதிர்த்து ஹைகோர்ட்டுக்கு போகலாம். அதுக்கப்புறம் அப்பீல் இருக்குது, இன்னும் போகலாம் அவர். ஸோ எடுத்தோன்னே மூணு கோடியில் யாரும் கொடுத்துட மாட்டாங்க. ஸோ நீங்கள் த தவறு நடந்து போச்சுன்ற பட்சத்தில் நீங்கள் அதுக்கு அப்பாலஜிஸ் கூட கேட்டுட்டு கூட ரிவ்யூ பண்ணிவிட்டு வெளியே வரலாம். அந்த மாதிரி ஆப்ஷன்ஸ் எல்லாம் இருக்குது.
இவங்க இவர் தெரியாம ஒரு ஃபால்ஸ் அலிகேஷன் வச்சுட்டாரு. இருந்தாலும் அந்த கம்பெனிக்கு லாஸ் இல்லை சார்.
அதான் இப்போ நீங்கள் ப்ரூவ் பண்ணிட்டீங்க ரிப்போர்ட் வந்து அந்த ஜூஸ்னால அது நடக்கலைன்னு, அதுதானே பிராண்டிங்கு. இப்போ எல்லாருமே ஒரு ஒரு கம்பெனி மேலே சொல்லிட்டு போயிட்டா கம்பெனி இழுத்து முடிக்க முடியாதுல்ல. ஸோ அந்த கம்பெனிக்கு அந்த ரிப்போர்ட் வந்தால் ரிப்போர்ட்டில் எதுவுமே இல்லைன்னா நீங்கள் நார்மலாக இருந்துட்டு போக வேண்டியது தானே. கம்பெனிக்கு எந்த லாஸுமே கிடையாது. இன்னும் அது எக்ஸ்ட்ரா மார்க்கெட்டிங் தானே அவங்களுக்கு.
சார், சில இடங்கள்ல இந்த ஃபுட் சேஃப்டி ஆஃபீஸர் இன்ஸ்பெக்ஷன் பண்ணும்போது ஒருவேளை அந்த ஃபுட்டு சரியில்லை அப்படின்ற பட்சத்துல அந்த ஃபுட்டை கீழே கொட்டுறதுக்கான அதிகாரம் அவங்களுக்கு இருக்கா?
முழு அதிகாரம் இருக்குது. ஆக்சுவலாக இவங்க எப்படி அந்த இன்ஸ்பெக்ஷன் உள்ளே வந்துட்டாலே இவங்க என்ன சட்ட சட்டத்துக்குள்ளே வராங்கன்னா கிரிமினல் ப்ரொசீஜர் கோட் படி உள்ளே வந்துடுறாங்க. போலீஸ்க்கு என்னென்ன அதிகாரம் இருக்குதோ அது எல்லாமே இவங்களுக்கு இருக்குது. சீஸ் பண்ணுற அதிகாரம் இருக்குது, இன்ஸ்பெக்ட் பண்ணுற அதிகாரம் இருக்குது, அந்த புக்ஸை செக் பண்ணுற அதிகாரம் இருக்குது, எங்கெங்கெல்லாம் நீங்கள் அந்த ரா மெட்டீரியல்ஸை வாங்குனீங்க அதை செக் பண்ணுறதுக்கு அதிகாரம் இருக்குது. சப்போஸ் இப்போ ஒரு கடைக்குள்ளே போகிறாங்க, ஒரு மீ மீட் கடைக்குள்ளே போகிறாங்கன்னா இறைச்சி ஒரு கெட்டுப்போன இறைச்சியாக இருந்துச்சுன்னா அதை அங்கேயே விட்டுட்டு அவன் திருப்பி அதை வியாபாரம் பண்ணிவிடுவான். அப்போ அந்த ஆஃபீஸரோட வேலை என்ன? ஆட்டோமேட்டிக்காக எடுத்து டிஸ்போஸ் பண்ணணும், டிஸ்ட்ராய் பண்ணணும். ஸோ அதுக்காக வந்து இது நல்லா இருக்கிற பொருளை எடுத்து டிஸ்போஸ் பண்ணணுன்றதெல்லாம் சட்டத்தில் கிடையாது. கெட்டுப்போன பொருளாக இருக்கணும், அந்த பொருளை அவங்க ஒரு சாம்பிள் எடுத்துக்கணும், அதை ரிப்போர்ட் அனுப்பணும், ரிப்போர்ட் வாங்கணும். ஏன்னா இவன் மேலே கேஸ் போட்டுருவாங்க திருப்பி ஆஃபீஸர்ஸ், இப்போ ஃபுட் சேஃப்டி ஆஃபீஸர் மேலேயே. அந்த மாதிரி போடும்போது இவங்க ரிப்போர்ட்டை வச்சு தான் போட முடியும். ஸோ நல்ல ஃபுட்டெல்லாம் அப்படி போடவே முடியாது. கெட்ட ஃபுட்டாக இருந்தால் டிஸ்ட்ராய் பண்ணுறது அவங்களோட கடமை, அவங்க பண்ணுவாங்க.
சார், ஆக்சுவலி இப்போ appu kadai biryani அந்த இஷ்யூ வந்த பிறகு தான் ஃபுட் லைசன்ஸ் எடுக்கணும், ஃபுட் சேஃப்டி ஆஃபீஸர் இந்த மாதிரி ரைடு வருவாங்க அப்படின்ற ஒரு விழிப்புணர்வே மக்கள் மத்தியில் நிறைய பரவி இருக்குன்னு நினைக்கிறேன்.
ஆமாம்,
ஸோ அது குறித்து ரொம்ப டீட்டெயில்டாக என்னென்ன பண்ணணும் என்னென்ன பண்ணக்கூடாது அப்படின்றது ரொம்ப தெளிவாக சொன்னீங்க சார். நன்றி.
Thank you.